Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ரம்யா வீட்டில் ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே நான் வந்து சட்டி பத்த வாழை மீன் குழம்பு அப்படி வச்சுருந்தேன். அதாவது சட்டி பத்த வச்ச வாழை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இதுதான் அந்த ரெசிபி. அந்த மசாலாவை அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து வாழை மீன் பிடிக்கிறவங்களுக்கும் சரி, மற்ற மீன்லையும் கூட இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நானுமே வந்து இனிமேல் மீன்கள் வாங்கினா, அதாவது நம்ம ஃப்ரை சாப்பிட ஆசையாக இருக்குது, ஆனால் எண்ணெயை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணுங்கள், இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாழை மீனை க்ளீன் பண்ணும்போது அந்த மாங்காய் சுத்தமாக தேய்ச்சி பளபளன்னு விளையாக்கிடக்கூடாது. சைடில் அப்படியே லைட்டாக அந்த வயிற்று பகுதியில் முதுகு பகுதியில் லைட்டாக இருந்ததுன்னா அது குழம்புக்கும் சரி, மற்றபடி ஃப்ரை பண்ணும்போதும் சரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப வலிச்சு எடுத்துட்டோம்னா மீன் கொஞ்சம் சக்க மாதிரி இருக்கும். இப்படி தான் எங்கள் அப்பா க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க, எங்கள் அம்மா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நான் வாழை மீனை க்ளீன் பண்ணுவேன். முழுசாக போட்டு பளபளன்னு சொல்லி அந்த மாங்காய் பூரா வலிச்சு எடுக்க மாட்டேன். இப்போ அதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் மீன்னு வச்சுக்கோங்க. நல்லா பெரிய வாழை மீனாக இருக்கணும் இந்த ரெசிபிக்கு. மற்ற மீன்களையும் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னென்ன மீனில் நல்லா இருக்குன்றது சொல்கிறேன். புளி வந்து நல்ல ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸுக்கு நல்ல புளிக்கிற புளியாக நான் சேர்த்துருக்குறேன். புளி கொஞ்சம் தாராளமாக தான் ஊற்றணும். நல்லா ஒரு நூறு எம்எல் தண்ணியில் கரைச்சி சேர்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் சேர்க்கல. கருவேப்பிலை கண்டிப்பாக போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். இந்த இரநூறு கிராம் மீனுக்கு ஏற்ற அளவுகள் தான் சொல்கிறேன். அதிகமாக சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் மசாலா அளவையும் கூட்டிக்கோங்க. பச்சை மிளகா காரம் இல்லாமல் இருக்குது, அதனால் அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். நல்ல காரமான மிளகானா மூணு மிளகாவோட நிப்பாட்டிக்கோங்க. இப்போ கொஞ்சம் அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த மசாலாலாம் கரைச்சி விட்டுட்டேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதில் தக்காளியோ வெங்காயமோ எதுவுமே தேவைப்படாது. அப்படியே மூடி வச்சு சிம்மில் விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் அது வந்து நல்லா அந்த மசாலா புளி எல்லாம் பிடிச்சி இப்படி நல்லா சுண்டி போய் இருக்கும். அதை அடிப்பிடிக்க விடுவாங்க. நான் வந்து பாத்திரத்தில் அடிப்பிடிக்க விடலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அடிப்பிடிக்காத ஸ்டேஜில் நிப்பாட்டிட்டேன். நான் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா அடி பிடிச்சிருக்கும். அந்த பத்து நிமிஷத்தில் எனக்கு கரெக்டாக இருந்தது. ஏன்னா இப்படியே இருக்கட்டும்னு எடுத்து வச்சேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கடைசியில் சேர்த்து நீங்கள் மூடி வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வந்து பரிமாறுங்க. இதை அப்படியே அந்த மசாலாவோடு சேர்த்து சாதத்தில் பசஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் இந்த மாதிரி ரசம் சாதம், மோர் சாதம், இது கூட சாம்பார் சாதம், இது எல்லாத்துக்கூடையுமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். எனக்கு அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட சூப்பராக இருந்தது. ஓ நல்ல ஒரு திக்கான ஒரு ஒரு ஃப்ளேவர் அதில் இருந்தது, செமையாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வாழை மீன் கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பிறகு வேறு என்ன மீன்லலாம் இது வந்து செய்யலாம் அப்படின்றதையும் நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.